வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். உரிய காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். திட்டமிட்டபடி இந்த ஆண்டு உரிய காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசாங்கம் பொது தேர்தலை நடாத்துவதற்கு அல்ல, ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்காகவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர்களிடம் அவர் தெரிவித்தார். இதனிடையே முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை அண்மைய நாட்களாக கொழும்பு அரசியல் களத்தில் பேசப்பட்டு வந்ததுடன் விரைவில் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்ற பேச்சும் அடிபட்டது. இவ்வாறான நிலையிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது நிலைப்பாட்டை அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் ஜூலை நடுப்பகுதிக்குள் இறுதி செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் ஜூலை நடுப்பகுதிக்குள் இறுதி செய்யப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியல் தொடர்பில் எழுந்துள்ள ஆட்சேபனைகள், மேன்முறையீடுகளை மீளாய்வு செய்யும் நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவின் துணை மற்றும் கூடுதல் ஆணையாளர்களால் மறு ஆய்வு செயல்முறை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. எதிர்வரும் ஜூன் முப்பதாம் தேதிக்குள் அந்த செயல்முறை நிறைவடையும். இதன்படி ஜனாதிபதி தேர்தல் அல்லது ஜூலை மாதத்துக்கு பிறகு இடம்பெறும் எந்த தேர்தலையும் புதிய வாக்காளர் பட்டியலின்படி நடத்த முடியும் என அவர் தெரிவித்தார்.
போருக்கு பின் இலங்கையில் மத பதற்றங்கள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச மத சுதந்திரத்துக்கான அமெரிக்க ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்நாட்டு போரின் முடிவுக்கு பின்னரான ஆண்டுகளில் சிறுபான்மை மதத்தினருக்கு எதிரான பாகுபாடு, குறிப்பாக தமிழ் இந்துக்கள், தமிழ் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் ஆகியோருக்கு எதிரான மத பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. வடக்கு கிழக்கில் உள்ள கோவில்கள் உட்பட வழிபாட்டு தலங்களை அபகரிக்கும் முயற்சிகள் இந்த பதற்றத்தை தீவிரப்படுத்தியுள்ளன என சர்வதேச மத சுதந்திரத்துக்கான அமெரிக்க ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆணைக்குழு மெய்நிகர் வழியில் நடாத்திய விசாரணையில் இலங்கையில் மத சுதந்திரம் வீழ்ச்சி கண்டு வருகிறது என பலரும் கருத்துரைத்துள்ளனர். மேலும் மத சிறுபான்மையினரை விகிதாசாரத்தில் குறிவைக்கும் பல கொள்கைகளை இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியுள்ளது எனவும் சர்வதேச ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் குறைந்தபட்ச வேதனம் குறித்த வெத்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த வேதனத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக நிர்ணயித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. முன்னதாக பெரும் தோட்ட தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த வேதனத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக அதிகரிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் அறுபத்தி எண்ணாயிரத்து எழுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அண்மைய நாட்களாக நிலவும் சீரற்ற காலநிலையால் பதினேழாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி எண்ணாயிரத்து எழுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மரம் முறிந்ததில் காலியில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இரத்தினபுரி அனுராதபுரத்தில் பதினோரு பேர் காயமடைந்தனர். கடும் மழை மற்றும் காற்றால் யாழ்ப்பாணம், கொழும்பு, புத்தளம், இரத்தினபுரி, கேகாலை, அனுராதபுரம், கண்டி, காலி, களுத்துறை, கம்பகா, அம்பாந்தோட்டை, பதுளை, மாத்தறை, குருநாகல், பொலனறுவை ஆகிய பதிமூன்று மாவட்டங்களே பாதிப்புகளை சந்தித்துள்ளன. இந்த அனர்த்தங்களால் இரு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் ஐநூற்று முப்பத்தி ஒரு வீடுகள் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் முருங்கன் பகுதியில் இரண்டாவது நாளாகவும் காட்டு யானை மக்களை அச்சுறுத்தியது. மன்னார் முருங்கன் பகுதியில் இன்றைய தினம் காலை இரண்டாவது நாளாகவும் தனித்து நடமாடிய காட்டு யானையை அங்கிருந்து வெளியேற்ற அரசு அதிகாரிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்வர வேண்டும் என அருத்தந்தை டெஸ்மன் அஞ்சலோ அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார். தனித்து நடமாடிய காட்டு யானையால் அப்பகுதி மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்தனர். நேற்றைய தினமும் யானை குறித்த பிரதேசத்தில் நடமாடியது. இந்த நிலையில் இன்று காலை நடமாடி திரிந்த குறித்த யானையை மக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் காட்டுக்குள் துரத்தியுள்ளனர். குறித்த யானையை உடனடியாக குறித்த பகுதியில் இருந்து பிடித்து பிறிதொரு இடத்துக்கு கொண்டு செல்ல அதிகாரிகள் உடன் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இரண்டாவது நாளாக நீங்கள் இங்கே முருங்கனிலே யானையை பார்க்கிறீர்கள். நேற்றைய நாளிலும் நாம் இதை காணொலியாக உங்களுக்கு பதிவு செய்திருந்தோம். இன்னைக்கு இரண்டாவது நாளாக உடனடியாக அரசு அதிகாரிகள் இதற்கான மிக முக்கியமான நடவடிக்கை எடுத்து இதற்கு மேற்கொள்ளுமாறு அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறோம். அரசு அதிகாரிகள் நீங்கள் உடனடியாக இதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள், விசேடமாக அரசு அதிகாரிகள் மக்களின் வாழ்வாதாரத்தை விசேடமாக அவருடைய உயிர்களை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த யானையை அகற்றுவதற்குரிய நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அனைத்து வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள், விசேடமாக நானாட்டான் பிரதேச செயலாளர் உடனடியாக மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இந்த யானையை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாட்டின் தலைவராக வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் அருந்திக பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாட்டை பாரிய பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாட்டின் தலைவராவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு ராஜாங்க அமைச்சர் அருந்திக பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் கீழ் உள்ள பல நிறுவனங்களுக்கு முதலீட்டாளர்களை கண்டறிந்து அவற்றை ஒழுங்கான முறையில் பராமரிக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. ஹில்டன் ஹோட்டல் போன்ற நிறுவனங்களுக்கு அந்த முதலீடுகளை வெளிப்படை தன்மையுடன் பெற்று அதன் மூலம் அரசாங்க திரைசேரியை பலப்படுத்தவும் ஊழியர்களுக்கு பங்குகளை வழங்கவும் நிறுவனத்தை ஒழுங்கான முறையில் பராமரிக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த முதலீடுகளுக்கு அரசின் மதிப்பீட்டை விட அதிக பெறுமதி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசு நிறுவனங்களுக்கு மதிப்பீட்டு பெறுமதிக்கு கீழ் தனியார் முதலீடுகளை வழங்க வேண்டாம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார். அதனால் எந்தவொரு தனியார் முதலீட்டாளரும் அரசாங்கத்தின் மதிப்பீட்டு பெறுமதியை விட குறைவான விலையில் அரசு நிறுவனத்தை பெற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் பாரியளவு கடனை கொண்டுள்ளது. அதில் ஒரு பகுதியை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டாலும் விமான நிறுவனத்துக்கு வரும் முதலீட்டாளர் மீதி கடனை தாங்கும் அளவுக்கு வலிமையுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமன்றி கொழும்பு ஹேட் ஹோட்டல், கிறிஸ்டி மற்றும் டெஸ்டினி திட்டங்களுக்கு பெறுமதியான அரச காணிகள் வழங்கப்பட்டுள்ளன. தற்போது அந்த முதலீட்டாளர்கள் அந்த திட்டங்களை கைவிட்டு விட்டனர். கிறிஸ்டி திட்டத்தில் பாழடைந்த கட்டடத்துடன் சுற்றுச்சூழல் பிரச்சினை மாத்திரமே எஞ்சியுள்ளது. கொழும்பு ஹயட் ஹோட்டல் திட்டத்திற்கு அறுநூறு மில்லியன் டாலர் செலவிடப்பட்டுள்ளது. அது நாட்டு இந்நாட்டு மக்களின் பணம் என்பதை கூற வேண்டும். இந்த ஹயட் ஹோட்டல் திட்டத்தின் தொடர்புடைய மேலும் முப்பத்தி ஐந்து மில்லியன் டாலர் கடனை செலுத்த வேண்டியுள்ளது. கொழும்பு நகரில் உள்ள மிகவும் பெறுமதியான காணி இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை தொடர பொருத்தமான முதலீட்டாளர் கிடைக்காவிட்டால் அரச திரைசேரியில் இருந்து செலவழித்து முப்படைகளின் பங்களிப்புடன் நிர்மாண பணிகளை முடிக்க எண்ணியுள்ளோம். அடுத்த சில மாதங்களில் பெருமளவிலான வெளிநாட்டு முதலீடுகள் நாட்டிற்கு வரும் என நம்புகின்றோம். பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாடு மீண்டுள்ள நிலையில் வெளிநாட்டு கையிருப்பு அதிகரித்துள்ளது. நிறுத்தப்பட்டிருந்த பிரதேச அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிக்கவும் நிதி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி முன்னெடுத்த திட்டத்தினூடாக ஏற்பட்ட பொருளாதார வலுவூட்டல் காரணமாக அஸ்வெசும சமூக நலன்புரி திட்டத்திற்கு சமர்த்தியை விட மூன்று மடங்கு தொகையை ஒதுக்கீடு செய்ய முடிந்துள்ளது. உரிமம் பெற்ற காணிகளுக்கு முழுமையான காணி உறுதிகளை வழங்கும் உரிமைய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்டெடுத்த தலைவரான தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
මේකට වියදම් කරලා තියෙන ඩොලර් මිලියන හැටක් මහ ජනතාවගේ මුදල්. එක පැත්තකින් ලිට්‍රෝ ගෑස් සමාගම, ශ්‍රී ලංකා ඉන්ෂුරන්ස් ජනතාවට වග කියන අමාත්‍යාංශයක් හැටියට ඒ වටිනාකමින් අඩුව දෙන්න කිසිසේත්ම බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ. එහෙම නැත්නම් අපි මේවා නැවත වතාවක් රජය තුළම තියාගෙන හිල්ටන් හෝටලේ වෙන්න පුළුවන්. හිල්ටන් හෝටලය අපි හැමදාමත් කිව්වා මේක ආයෝජකයෙක්.
சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் எதிர்வரும் ஜூன் மாதம் நாட்டிற்கு வரும்போது உடன்பாட்டுக்கு வர வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் எதிர்வரும் ஜூன் மாதம் நாட்டிற்கு வருகை தரும் போது அவர்களுடன் கலந்துரையாடி ஒரு உடன்பாட்டுக்கு வர வேண்டும் எனவும் இராணுவத்தில் இருந்து விலகிச் செல்வோர் தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பத்திரமுள்ள அங்குரகுட பாதுகாப்பு அமைச்சு வீதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இலங்கை முன்னாள் படைவீரர்கள் சங்கத்தின் தலைமையக வளாகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். இராணுவத்திலிருந்து விலகிச் செல்வோர் தொடர்பில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தியுள்ளோம். அவர்களுக்கு புதிய வருமான வழிகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் என்ன என்பதை அவர்கள் கண்டறிய வேண்டும். அந்த வாய்ப்பு இல்லாததால் சிலர் ரஷ்யா செல்ல முடிவு செய்தனர். ஒருவரது திறமைக்கு ஏற்ப நாட்டிலோ வெளிநாட்டிலோ நல்ல வருமானம் ஈட்டும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சு மற்றும் ரணவிரு சேவா அதிகார சபை இணைந்து அதற்கான விசேட திட்டத்தை முன்மொழியுமாறு பணிப்புரை செய்துள்ளேன். இராணுவ பணியிலிருந்து ஓய்வு பெறும் வீரர்கள் மத்தியில் விசேட திறமைகள் உள்ளன. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியுடன் அவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்க வேண்டும். படை வீரர்கள் அன்று நாட்டை பாதுகாத்ததனால் இன்று நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்பு எமக்கு கிடைத்துள்ளது. நாட்டின் ஒற்றுமைக்கு பயங்கரவாதம் பெரும் அச்சுறுத்தலாக இருந்தது. நாட்டில் ஏற்பட்டுள்ள கடுமையான பொருளாதார வீழ்ச்சி நாட்டின் ஒற்றுமைக்கு மற்றும் ஒரு அச்சுறுத்தலாக மாறியது. இந்த நிலை நீடித்தால் எமது நாடு பொருளாதாரம் இல்லாத நாடாக, அதாவது இன்னொரு லிபியாவாக மாறிவிடும். நாட்டை பொறுப்பேற்ற பின் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதே எனது முதல் பணியாக இருந்தது. நாடு தற்போது பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் கண்டு வருகின்றது. எங்களுக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் இப்போது பேச்சுவார்த்தை நடாத்தி வருகின்றோம். அந்த குழுவும் சீனாவும் எங்களின் முன்மொழிவுகளை ஏற்க தயாராக உள்ளன. சர்வதேச நாணய நிதியம் அதற்கான ஏற்கனவே அதற்கான அதனை ஏற்றுக்கொண்டுள்ளது. அதன் பிறகு அந்த நாடுகளுடன் தனித்தனி ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தனியார் கடன் வழங்குனர்கள் மற்றும் வங்கிகள், ஓய்வூதிய நிதியம் இவை அனைத்திலும் பேச்சுவார்த்தை நடாத்தி ஒரு உடன்பாட்டுக்கு வர வேண்டும். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் எங்களிடம் இருப்பதனால் எங்களுக்கு தொடர்ந்து செல்ல முடியும். எதிர்வரும் ஜூன் மாதம் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் நாட்டிற்கு வந்த பின்னர் அது குறித்து கலந்துரையாடுவோம். பின்னர் இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்துடன் நடைமுறைப்படுத்தப்படும். தேர்தல் நடத்தப்பட இருப்பதால் ஜனவரி அல்லது பிப்ரவரியில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளினால் ஏற்படும் பொருளாதார அபிவிருத்தி மூலம் மக்களின் வருமானத்தை அதிகரிக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு பத்திரமுள்ள அங்குரேகொட பாதுகாப்பு அமைச்சு வீதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இலங்கை முன்னாள் படைவீரர்கள் சங்கத்தின் தலைமையக வளாகத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திறந்து வைத்தார். பெயர் பலகையை திரை நீக்கம் செய்து முன்னாள் படைவீரர்களின் இல்லத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி புதிய தலைமையக வளாகத்தை பார்வையிட்டார். இரண்டாம் உலகப் போரின் போது சேவையில் இருந்து விலகிய மற்றும் ஓய்வு பெற்ற முப்படையினரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு இலங்கை முன்னாள் படைவீரர் சங்கம் உருவாக்கப்பட்டது. இந்த சங்கத்துக்கு தலைமை அலுவலக கட்டடம் சங்கத்தினதும் இராணுவத்தினதும் நிதி பங்களிப்பில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன், தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கமல் குணரத்ன, பாதுகாப்பு பதவி நிலை பிரதானி சவேந்திர சில்வா, ராணுவ தளபதி ராணுவ தளபதி விக்கும் லியனகே, கடற்படை தளபதி பிரியந்த பிரேரா மற்றும் முன்னாள் படை வீரர்கள் சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்ட அங்கவீனமுற்ற படை வீரர்கள் பங்கேற்றனர். தொடர்வது உலக செய்திகள். உக்ரைன் மீது அணு ஆயுத தாக்குதல் ஒத்திகை நடத்தப்படும் என ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் யுத்தம் தொடரும் நிலையில் உக்ரைன் மீது அணு ஆயுத தாக்குதல் ஒத்திகை நடத்தப்படும் என ரஷ்யா அறிவித்துள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ரஷ்யாவின் இறையாண்மையை காக்க உக்ரைன் மீது அணு ஆயுதத்தை பயன்படுத்தவும் தயங்க மாட்டேன் என தெரிவித்து வந்தார். இவ்வாறான நிலையில் உக்ரைன் மீது அணு ஆயுத தாக்குதல் ஒத்திகை நடத்தப்படும் என ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் யுத்தம் இரண்டு ஆண்டுகளை கடந்து நீடித்து வரும் நிலையில் அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடாது என உலக நாடுகள் ரஷ்யாவை வலியுறுத்தி வருகின்றன. தொடர்வது விளையாட்டு செய்தி. மட்டக்களப்பு பாடசாலை கிரிக்கெட் அபிவிருத்தி அதிகார சபை நடத்திய பாடசாலைகளுக்கு இடையிலான கிரிக்கெட் சுற்றுப் போட்டியின் இறுதிப் போட்டி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட பாடசாலை கிரிக்கெட் அபிவிருத்தி அதிகார சபை கல்வி அமைச்சின் அனுமதியுடன் மட்டக்களப்பு வலயத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளுக்கு இடையே கிரிக்கெட் சுற்றுப் போட்டியை நடாத்தி வருகின்றது. கோட்டைமுனை விளையாட்டு கோட்டைமுனை விளையாட்டு கிராம அபிவிருத்தி கிராம மைத மைதானத்தில் தொடரின் இறுதிப் போட்டி நடைபெறவுள்ளது. இது தொடர்பில் கோட்டைமுனை விளையாட்டு கிராம பணிப்பாளர் மலிங்க சுரகப்புலி மற்றும் கோட்டைமுனை விளையாட்டு கிராம செயலாளர் வி என் வசந்தமோகன் ஆகியோர் எமது செய்தி பிரிவுக்கு கருத்து வெளியிட்டனர்.
I'm really uh, honored and uh, really happy to say now we are almost uh, coming to the end of uh, this program uh, for the first year. Uh, we started this program almost uh, six months back, actually in uh, December. Uh, since then, uh, we had to work with uh, Sp- uh, Sri Lanka Schools Cricket Association and uh, uh, Ministry of Education to develop, uh, to uh, bring this uh, tournament, to bring this uh, development program to Batticaloa. And finally, uh, we were successful in the uh, in that uh, effort. And uh, mid-March, actually, we started the uh, first few games of this uh, particular program. And now uh, we are almost uh, ready to play the two semi-finals and the finals, uh, which is on uh, twenty-third and twenty-fourth at Kottamuni Sports Village. And uh, finals will be playing at the same venue, Kottamuni Sports Village, on twenty-sixth of this month. And uh, hopefully, uh, all four schools who are participating for these semi-finals will give a good, uh, good go uh, to make their participations uh, in the finals, and hope it will be a good encounter too. Thank you.
School cricket development programme என்ற ஒரு சொற்பதத்தின் கீழே இதை நாங்கள் முதலாவது வருஷம் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி இந்த இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். இதன் நோக்கம் வந்து மட்டக்களப்பு ஸ்கூல் கிரிக்கெட்டை மேம்படுத்துவது தான் பிரதான நோக்கம். இது இதை வந்து நாங்கள் தொடர்ந்து ஒரு மூன்று வருஷ வருடங்களுக்கு தொடர்ந்து செய்வதாக தீர்மானித்துள்ளோம். இந்த இந்த ஒரு திட்டமானது இலங்கை கல்வி அமைச்சின் உடனும் இலங்கை பாடசாலை கிரிக்கெட் அபிவிருத்தி சங்கத்துடனும் இணைந்து அவர்களது அனுமதியுடன் இது நடம் இடம்பெறுகின்றது. இதில் முதல் கட்டமாக இந்த வருடத்தில் நாங்கள் மட்டக்களப்பு டவுன் வலயத்தில் இருக்கின்ற பிரதான ஐந்து பாடசாலைகளை இணைத்து முதல் கட்டமாக இதை நடத்த தீர்மானித்திருந்தோம். அது வெற்றிகரமாக இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இது மேலும் விருத்தி அடையவும் மேலும் பாடசாலைகளை இணைத்து கொள்ளவும் இது வழிவகுக்கும். தற்போது எங்களுக்கு இதை ஒரு பர பரி பரிச்சாத்தியமாக நடத்தி பார்ப்பதற்காகவே முதலாவது கட்டமாக இதை நடத்தியிருந்தோம். எங்கள் அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றோம். அதாவது ஒரு பாடசாலைக்கு எட்டு போட்டிகள் அமைந்திருந்தன. அதை செமிஃபைனல் ஃபைனல்ஸை தவிர எட்டு போட்டிகள் அமைந்திருந்தன. அந்த எட்டு போட்டியில் முதலாவது போட்டியில் விளையாடிய மாணவன் எட்டாவது போட்டியில் விளையாடும் போதும் அவன் அந்த அவனது வளர்ச்சியை நாங்கள் கண்ணூடாக கண்டிருந்தோம். அதுபோன்று இதை ஒரு தொடர்ந்து நடத்தி வரும் வேளையில் இது நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த பிள்ளைகளும் கிரிக்கெட்டை வளர்த்து கொள்வதற்கு ஒரு நல்ல உதவியாக இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போட்டி கோட்டமுனை விளையாட்டு கிராமத்தின் புத்தரை மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. இதுதான் இதில் முக்கியமான விடயம். இந்த போட்டி, இறுதிப் போட்டி டேர்ஃபில் விளையாட போகிறாங்க பிள்ளைகள். அது அது ஒரு மிகவும் ஒரு குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம். இந்த போட்டியில் தெரிவு செய் தெரிவு செய்யப்பட அதாவது எதிர்வரும் இரு தினங்களில் இடம்பெறப் போகின்ற அரையிறுதிப் போட்டியில் தெரிவு செய்யப்படுகின்ற இரு அணிகளுக்கும் வாழ்த்து தெரிவித்து இந்த போட்டியினை திறம்பட விளையாடி தங்களது தேர்ச்சியினை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
இத்துடன் எமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.